வணக்கம் உறவுகளே. இப்போ நம்ம பார்த்துட்ருக்கிறது எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, நம்ம மணப்பாறைக்கு அருகாமையிலே உள்ள வீரப்பூரில் தாங்க அமைஞ்சிருக்கு. நல்ல ஒரு அருமையான செம்மண் பூமிங்க. தார் ரோடுலேருந்து கட் ரோடு பேஸில் அமைஞ்சிருக்கு. இடத்தோட அளவுன்னு பார்த்தீங்கன்னா 2.5 ஏக்கருங்க. அதில் ஒரு ஆழ்துளை கிணறு உள்ளது. தண்ணி மேலால் இருக்குங்க. நல்லா ஒரு அருமையான இடங்க. இதில் ஒரு ஹைலைட் என்னன்னு கேட்டிங்கன்னா, இலவச மின்சாரத்துக்கு அப்ளை பண்ணியிருக்குங்க. அதுவும் வந்துடும். ஆமாம், நல்ல ஒரு செம்மண் பூமி. தேவைப்படுறவங்க இதில் கொடுத்துருக்கக்கூடிய நம்பருக்கு கால் பண்ணுங்கள். நம்ம சேனல் இதுவரையும் சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நாங்கள் போடக்கூடிய வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்து கிடைக்கும். நமக்கு வேறு எங்கே நிலம் தேவைன்னாலும் கால் பண்ணுங்கள், இடம் எடுத்து தரோம். இந்த இடத்துல நல்ல ஒரு பண்ணை அமைப்பதற்கு அருமையான இடங்க. கோழி பண்ணை, நல்ல ஒரு மாட்டு பண்ணை, நல்ல விவசாயத்துக்கு நல்ல ஒரு அருமையான இடமுங்க.